Hi friends, welcome to Life's Lesson channel. Delhi விவசாய போராட்டம், அதாவது பஞ்சாப், ஹரியானா, யூபி இந்த மாநிலங்கள்ல இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாய சங்கங்கள் மற்றும் அந்த சங்கத்தினுடைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் சேர்ந்து டெல்லியில போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் எதற்காக மற்றும் இந்த போராட்டம் சரியானதா, அதோட சேர்த்து இந்த போராட்டங்களோட மத்திய அரசின் பார்வை என்ன, அந்தந்த மாநில அரசோட பார்வை என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல மிக தெளிவா பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த விவசாய போராட்டம் எதற்குன்னா மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ், அதாவது விவசாயிகள் உற்பத்தி பண்ற ஒவ்வொரு பொருளுக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை கேட்டோம். அதற்கப்புறம் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுல விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்துல பதிமூணு மாதங்கள் நடத்தினாங்க அந்த போராட்டம். இந்த போராட்டத்துல அநேக விவசாயிகள் வந்துட்டு தாக்கப்பட்டாங்க, அநேக விவசாயிகள் கைது செய்யப்பட்டாங்க. அதாவது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே அநேக விவசாயிகள் கைது செய்யப்பட்டு வழக்கு போடப்பட்டாங்க. அந்த வழக்குகள் எஃப்ஐஆர் எல்லாம் ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியும், அதுக்கப்புறம் வந்துட்டு விவசாயிகள் வாங்கின கடன்கள்லாம் ரத்து செய்யணும், அந்த கடன்கள்லாம் விவசாய கடன் அதெல்லாம் தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவசாய போராட்டமானது நடத்தப்பட்டிருக்கு. சரி, இவங்க வைக்கிற கோரிக்கைகள் சரியானதா அப்படிங்கிறத நம்ம வரிசைப்படுத்தி ஒவ்வொன்னா பார்ப்போம். First M S P minimum supporting price பத்தி பார்ப்போம். மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ் வந்துட்டு ஒரு விவசாயி வந்துட்டு அது அவங்க உருவாக்குற அவங்க பொருளுக்கு வந்துட்டு குறைந்தபட்ச ஆதார விலை கேட்கறாங்க. அப்படின்னா என்னன்னா, அவங்க உற்பத்தி பண்ற பொருள் ஒரு சில டைம் வந்துட்டு மார்க்கெட்ல அதிக ரேட்ல விற்கும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு தக்காளி எடுத்துக்கோங்களேன். தக்காளி விவசாயம் பண்றவங்க ஒரு சில டைம் தக்காளி நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் கூட மார்க்கெட்ல விற்கும். ஒரு சில டைம் வந்துட்டு அது ஒரு ரூபாய் கூட விற்காது. அந்த மாதிரி சூழ்நிலையில அந்த விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, இப்ப நூத்தம்பது இருநூறு ரூபாய்க்கு அந்த தக்காளி விற்கும் போது அவங்களுக்கு தேவையான லாபங்கள் கிடைச்சிரும். அவங்க வந்துட்டு எவ்வளவு கடை வாங்கி அந்த விவசாயத்தை பண்ணி அந்த தக்காளி உற்பத்தி பண்ணாங்களோ அவங்க கடனே அடைச்சு அவங்களுக்கு தேவையான லாபமும் வந்துட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல மார்க்கெட்ல ஒரு ரூபாய்க்கு விற்கிற சூழ்நிலை வரும்போது அந்த டயத்துல வந்துட்டு ஹோல்சேல் மார்க்கெட்டுக்காரங்க அவங்க கிட்ட அஞ்சு கிலோ ஒரு ரூபாய்க்கு வாங்குற ச- வாங்குற நிலைமையெல்லாம் ஏற்படும். அந்த டயத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எவ்வளவு பல லட்சங்கள் கடை வாங்கி அவங்க விவசாயம் பண்ணியிருப்பாங்க, அவங்க தக்காளி உற்பத்தி பண்ணியிருப்பாங்க. அந்த டயத்துல அவங்க ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோவை கொடுத்துட்டு ஆஹ் ஹோல்சேல் மார்க்கெட்ல அதுக்கும் கம்மியா கேட்பாங்க. அந்த மாதிரி அவங்க தக்காளியை வித்துட்டு அவங்க எப்படி அவங்களால கடன் அடைக்க முடியும்? அவங்க போட்ட முதலீட்டுல ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட அவங்களுக்கு ரிட்டர்ன் வராது. அந்த மாதிரி சூழ்நிலையில அவங்களால கடனையே அடைக்க முடியாது. அவங்க வாழ்வாதாரமே வந்துட்டு நடுத்தருவுல நிக்கிற சூழ்நிலை சூழ்நிலை ஏற்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்க மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ், குறைந்தபட்ச ஆதார விலையை கேட்டு அவங்க போராடுறாங்க.
இந்த மாதிரி.
அதாவது இப்ப தக்காளி உற்பத்தி பண்றவங்க அதை ஒரு பத்து ரூபாய்க்காவது வித்தாதான் அவங்க போட்ட முதலீடை எடுக்க முடியும், அவங்க வாங்கின கடனை கட்ட முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தா அட்லீஸ்ட் அந்த தக்காளியோட விலை குறைந்தபட்ச விலையா பத்து ரூபாயா கவர்மெண்ட் நிர்ணயிக்கணும். அதுக்கு குறைஞ்சி எந்த ஒரு ஹோல்சேல் மார்க்கெட்டும் வந்துட்டு அவங்க கிட்ட கேட்கக்கூடாது. குறைஞ்சபட்சமா பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் ஆகணும்ன்ற கட்டாயம் ஏற்படுத்தணும். இதுக்கு இதுதான் மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ். இந்த ஒரு குறைந்தபட்ச ஆதார விலையை கவர்மெண்ட் நிர்ணயிக்கணும்னு இந்த போராட்டத்துல அவங்க வந்துட்டு கோரிக்கையை முத முன்வைக்கிறாங்க. அடுத்த கோரிக்கை, ரெண்டாயிரத்தி இருபதுல பதிமூன்று மாதங்களா விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டம் எதுக்குன்னா சிம்பிளா சொல்லிடுறேன். அந்த போராட்டம் வந்துட்டு விவசாயிகளோட விவசாய நிலத்தை வந்துட்டு தனியார் நிறுவனங்களுக்கு நிறுவனங்களுக்கு குத்தகைக்கு விடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு விவசாயிகள் விவசாயம் பண்ணி எடுத்துட்டு வர்ற பொருள் மண்டிக்கு தானே கொண்டு வருவாங்க. அந்த மண்டி முறையை வந்துட்டு தனியார் மண்டி முறையா மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அப்ரூவல் வழங்கினாங்க. அந்த முறையை கடுமையா எதிர்த்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இந்த மாதிரி நடந்தா விவசாயிகளுக்கு எந்த பலனும் கிடையாது, இது மாதிரி நடந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான் நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல விவசாயிகள் எல்லாருமே அந்த முறையை கடுமையா எதிர்த்து கவர்மெண்ட் இந்த முறையை வந்துட்டு வாபஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவ்வளவு போராட்டம் நடந்துச்சு பதிமூன்று மாதங்கள். அந்த பதிமூன்று மாதம் நடந்த போராட்டத்துல பல விவசாயிகள் தாக்கப்பட்டாங்க. பல விவசாயிகள் மேல எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணப்பட்டுச்சு. அதாவது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ வந்துட்டு இவங்க எல்லார் மேலேயும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க. அந்த அந்த வழக்குகள்லாம் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணணும், யார் யார் மேல எல்லாம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணீங்களோ அதை எல்லாமே கேன்சல் பண்ணணும் அப்படின்ற கோரிக்கையை இந்த போராட்டத்தின் மூலமா முன் வச்சிருக்கிறாங்க. அடுத்த கோரிக்கை வந்துட்டு விவசாயிகளோட கடனை தள்ளுபடி பண்றது. அதாவது நான் முன்னமே சொன்ன மாதிரி அந்த மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ், அந்த மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ் கூட இல்லாம அநேக விவசாயிகள் விவசாயம் பண்ணி ஒரு சில பொருட்கள் வந்துட்டு அடிமட்ட லெவலுக்கு கூட விற்காம அதை அவங்கள அவங்க அநேக விவசாயிகள் வந்துட்டு நஷ்டத்தை சந்தி சந்திச்சிருக்காங்க. அந்த நஷ்டத்தை சந்திச்ச விவசாயிகள் வந்துட்டு அவங்களால கடனை கட்ட முடியாம போயிருக்கு. ஒரு சில பேர் லாபத்தை எடுத்தவங்க வந்துட்டு கடனை கட்டிடுவாங்க. ஆனா அநேக விவசாயிகள் இன்னமும் நஷ்டத்தை சந்திச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ் இல்லாம நஷ் நஷ்டத்தை சந்திச்சனால அவங்களால கடனை கட்ட முடியாம அவங்க வாழ்வாதாரத்தவே இழந்து நடுத்தருவில் நிக்கிறாங்க. அவங்க எப்படி வந்துட்டு கடனை கட்டுவாங்க? சோ அவங்க வாங்கின கடனை எல்லாம் இவங்க வந்துட்டு கண்டிப்பா கவர்மெண்ட் தள்ளுபடி பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற அடுத்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி கோரிக்கைகளை முன் வச்சுதான் இந்த போராட்டமானது நடந்துகிட்டு இருக்குது. இந்த போராட்டத்தோட பெயர் டெல்லி சலோ. டெல்லி சலோனா வாங்க டெல்லிக்கு போவோம், அங்க போய் போராட்டம் நடத்தி நம்ம கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் அப்படின்ற ஒரு அர்த்தத்தை குறிக்கும். போராட்டத்துக்கு முன்னாடி பாரதிய கிசான் யூனியன் தலைவரான ராகேஷ் திகாத் அவர்களோட தலைமையில விவசாய சங்கத்தின் பல தலைவர்கள் ஒண்ணு சேர்ந்து நம்ம மத்திய அரசிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. எங்களுக்கு வந்துட்டு இந்த கோரிக்கையெல்லாம் நாங்க முன் வைக்கிறோம், எங்களுக்கு இந்த கோரிக்கையை வந்துட்டு நீங்க நிறைவேற்றி தரணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பேச்சுவார்த்தை மூலியமா தான் எல்லா கோரிக்கைகளையும் முன் வச்சாங்க. ஆனா பேச்சுவார்த்தையில எந்த பலனும் கிடைக்காதனாலதான் அதுக்கப்புறம் போராட்டத்தை கையில எடுத்தாங்க. பிப்ரவரி பதிமூணாம் தேதியில இருந்து இந்த போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. போராட்டத்தின் போது துணை ராணுவம் மற்றும் போலீசார்கள் இந்த விவசாயிகள் எல்லாம் தாக்குனாங்க. பதிலுக்கு இவங்களும் எதிர்த்தாக்குதல் நடத்தினாங்க. அப்ப கூட இவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கு வந்துட்டு இந்த ராணுவத்தின் மீதோ போலீஸின் மீதோ இவங்க கூட சண்டை போடணும், இவங்க மேல தாக்குதல் நடத்தணுன்ற எந்த ஒரு விருப்பமும் இல்லை. எங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி எங்களோட ஒரே குறிக்கோள் விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை வந்துட்டு மீட்டெடுக்கணும், இதுதான் எங்களோட குறிக்கோள். ஆனா வந்துட்டு இவங்க கே அரசு வந்துட்டு இந்த கோரிக்கையில முன் வச்ச கோரிக்கை நிறைவேற்ற முன் வராதனாலதான் நாங்க இந்த போராட்டத்தையே நடத்துறோம். போராட்டத்தின் போது எங்களை வந்துட்டு தாக்குறாங்க, நாங்க எங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நாங்க எதிர்த்தாக்குதல் நடத்துறோம், மற்ற செயல்களில் ஈடுபடுறோம். மற்றபடி நாங்க தேசத்தோட அமைதியையும் தேசத்தோட பாதுகாப்பை சீரையும் வந்துட்டு நாங்க குலைக்கணும் அப்படின்ட்டு நாங்க வரல அப்படின்னு தான் அவங்க வந்துட்டு சொல்றாங்க. இப்ப இந்த போராட்டத்தின் போது போலீசார் நடந்த நடத்திய தாக்குதல்ல வந்துட்டு சுப்கரன் சிங்னு இருபத்தோரு வயதான ஒரு விவசாயி உயிரிழந்திருக்காங்க. இப்ப இந்த உயிரிழந்தனால வந்துட்டு விவசாயிகளோட போராட்டம் இன்னும் அதிகமாயிருச்சு, அவங்களோட கோபம் இன்னும் அதிகமாயிருச்சு. போலீசாருக்கும் விவசாயிகளுக்கும் இடையே பெரும் மோதலாவே மாறிடுச்சுன்னே வச்சுக்கோங்களேன். இப்ப அவங்க வந்துட்டு கவர்மெண்ட் இவர் உயிரிழந்ததுக்கு அப்புறம் உங்களை பேச்சுவார்த்தைக்கே கூப்பிட்டாலும் உங்க பேச்சுவார்த்தை செய்ய ரெடியாவே இல்லை. ஏன்னா இந்த சுப்கரன் சிங் உயிரிழந்தனால இந்த கொலைக்கு சம்பந்தப்பட்ட அனைவரும் மேலும் கொலை வழக்கு போடப்பட வேண்டும் என்று இந்த விவசாயிகள் அனைவரும் கோரிக்கை அப்ப முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா கொலை வழக்கு போடணும்னா யார் மேல போட முடியும்? இப்ப போலீசார் சுட்டவர் மேல போடணும்னா அவரோட வேலையே அதுதான். இப்ப அவங்க வந்துட்டு ஒரு போராட்டம் நடந்தாவோ இல்ல எங்கேயாவது வந்துட்டு ஒரு கலவரம் நடந்தாவோ அவருக்கு மேல இருக்க அதிகாரி நீ இப்ப ஷூட் பண்ணு, அப்பதான் அந்த கலவரம் சரியாகும்ன்ற ஒரு எண்ணத்துல ஒரு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அவர் ஷூட் பண்ணி தான் ஆகணும். அவங்க வேலை அதுக்கு தானே வந்திருக்கிறாங்க. அந்த போலீஸ் மேல எப்படி இப்ப வழக்கு போட முடியும்? அவர் மேல வழக்கு போட்டா அவரோட ஃபேமிலி அவரோட பேக்ரவுண்ட்லாம் இருக்கு, அவங்க விஷயம் என்ன ஆகும்? சரி, அவரை விட்டுட்டு அவருக்கு யார் ஆர்டர் கொடுத்தாங்களோ அந்த அதிகாரி மேல வழக்கு போடலாம்னா அவருக்கு மேல இருக்க யாராவது ஒரு அரசியல்வாதி தான் அவங்கள்ட்டே சொல்லியிருப்பாங்க, இந்த இதை வந்துட்டு நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாது, நீ யாரையா கொன்னாலும் சரி இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கிளியர் பண்ணு அப்படின்ற ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கும். அதனாலதான் அவரே வந்துட்டு கீழே இருக்க அந்த போலீஸ்காரங்க கிட்ட வந்துட்டு ஆர்டர் பாஸ் பண்ணியிருப்பாங்க. அப்ப அந்த அரசியல்வாதி மேல வழக்கு போடணுமா? அரசியல்வாதின்னா என்ன, அவங்கதான் கவர்மெண்ட். அப்ப கவர்மெண்ட் மேல வழக்கு போடணுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஆனா விவசாயிகள் கைவிடுறதா இல்ல, இவங்க வந்துட்டு இதை கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த கொலை சம்பந்தப்பட்டவங்க மேல வழக்கு கொலை வழக்கு பதியப்படணும் அப்படின்னு இவங்க ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா பஞ்சாப் கவர்மெண்ட் இறந்தவருடைய குடும்பத்துக்கு தலா ஒரு கோடி கொடுக்குறேன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் கூட பிறந்த சகோதரனோ இல்ல சகோதரிக்கோ வந்துட்டு கவர்மெண்ட் வேலை கொடுக்குறேன்னு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த விவசாயிகள் வந்துட்டு இந்த போராட்டத்தை கைவிடுறதா இல்லை, இவங்க வந்துட்டு இந்த கொலை சம்பந்தமா கொலை வழக்கு பதிவு செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. அப்படியே அவங்க பேச்சை கேட்டுட்டு இவங்க கொலை வழக்கு பதிவு செஞ்சாலும் அந்த அரசியல்வாதிகள் வந்துட்டு நாங்கள் நாட்டு நலன் கருதி தான் நாங்கள் வந்துட்டு இந்த டிசிஷன் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. இருந்தாலும் மக்களே, இதை பத்தி உங்களோட பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த போராட்டத்தின் மூலியமா விவசாயிகள் வைக்கிற கோரிக்கைகள் குறித்ததான என்னுடைய பார்வை என்னன்னா, எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ் விவசாயிகளுக்கு கண்டிப்பா வேணும். ஏன்னா விவசாயிகள் வந்துட்டு அவங்க கடன் இல்லா ஒரு வாழ்க்கை வாழணும், நல்லபடியா அவங்க போட்ட அசலனா கண்டிப்பா குறைஞ்சபட்சம் ஆதாரத்தோட எடுக்கணும் அப்படின்னா எம்எஸ்பின்ற ஒரு மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ்ன்ற ஒரு ஆர்டர் கண்டிப்பா வேணும். அது கவர்மெண்ட் கண்டிப்பா செய்யணும். செய்யறதுனால விவசாயிகளோட வாழ்வாதாரம் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஸோ இதை வந்துட்டு கவர்மெண்ட் செய்யணும்னு நம்புறோம். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நடந்த விவசாயிகள் போராட்டத்துல எந்தெந்த விவசாயிகள் மேல எல்லாம் வழக்கு பதிவு பண்ணாங்களோ, அதாவது சப்போஸ் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே வந்துட்டு இவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிவு பண்ணோம்னா இவங்க வந்துட்டு அட்லீஸ்ட் இந்த விவசாய போராட்டத்தை கைவிட்டுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு கவர்மெண்ட் செஞ்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சப்போஸ் யார் மேலேயாவது அநேகம் பேர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருந்தா அவங்களோட குடும்ப நலன் கருதி அந்த வழக்கை கேன்சல் பண்ணலாம். ஆஹ் தயவுசெய்து இதையும் வந்துட்டு கவர்மெண்ட் இதெல்லாம் பண்ண முடியும், பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு விவசாய கடனை வந்துட்டு தள்ளுபடி பண்றது கண்டிப்பா இதை வந்துட்டு யார் யாரெல்லாம் வந்துட்டு விவசாய கடனை கட்ட முடியாம அவங்க வாழ்வாதாரத்தை இழந்து நஷ்டத்துல இருக்கிறாங்களோ அவங்களால கடனை கண்டிப்பா அவங்க தள்ளுபடி பண்ணணும். ஏன்னா அநேக பண முதலைகள் வந்துட்டு எவ்வளவு எவ்வளவு கோடிகள் பல கோடிகளை வந்துட்டு கடனை வாங்கி அதை கட்ட முடியாம வெளிநாட்டுல போய் ஒளிஞ்சிட்டு இருக்க இந்த நாட்டுல அவங்க கடனெல்லாம் தள்ளுபடி பண்ண முடியும்னா ஒரு விவசாயி வாங்கின கடனை அதிகபட்சம் எவ்வளவு வாங்கியிருக்க போறாங்க? அவங்க லட்சங்களை தாண்டி இருக்க மாட்டாங்க. அந்த லட்சங்களை வந்துட்டு தள்ளுபடி பண்றதுல எந்த ஒரு தவறும் இல்லை. இதை குறித்ததான உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவை அநேகம் பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.